يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை இந்த ரபீல் ஆஹிருடைய கௌஸ் நாயத்துடைய இந்த மாதத்தில் நமது ஷேக் நாயத்துடைய மகானா ஃபாத்திஹாவில் குறிப்பாக மஸ்னவி மஜ்லிஸில் நம்மை ஒன்று சேர்த்தான் அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு நேர்வழி காட்டக்கூடிய, ஹிதாயத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய இறைநேசர்களை நம் மீது சாட்டி அவனுடைய மஹப்பத்திற்கு தகுதியானவர்களாக நம்மை ஆக்கினான். அல்ஹம்துலில்லாஹ். அதை நாம் காப்பாற்றியாக வேண்டும். இஸ்லாம், ஈமான் என்ற அந்த நியாமத்துகள் நமக்கு கிடைத்தன. அதிலே இஸ்திகாமத்தாக இருப்பதற்கு தௌஃபீக் அல்லாஹ் செஞ்சான். அதை நாம் மதித்தாக வேண்டும், அதை நாம் கண்ணியப்படுத்தியாக வேண்டும். நமக்கு கிடைச்ச நியாமத்தை நாம் மதிக்கலைன்னு சொன்னால் சில நேரத்தில் அந்த நியாமத்துகள் பிடுங்கவும் படலாம். அப்போ நம்முடைய அமல்களை நாம் சீர்திருத்துவது நம் மீது கடமையை போல நம்முடைய கல்ப், நம்முடைய நஃப்ஸ், நம்முடைய ரூஹை சரி செய்கிறது நம்ம மேலே கடமை தான். அதுக்கு முன்னால் பேசிய பேசிய ஹசரத் அவர்கள் கூட ஞாபகப்படுத்தினாங்க, நஃப்ஸை நாம் பக்குவப்படுத்தி ஆகணும். நஃப்ஸை பக்குவப்படுத்துறதுக்கு இமாம் கசாலி ரஹமத்துல்லா அலைஹி சொல்லும்போது, நல்ல சூஃபியாக்கள் ஷேഖ்மார்களுடைய சொஹபத்தில் இருங்க, அவங்களுடைய தசர்ருஃபாத், அவங்களுடைய ஆதிக்கத்துக்கு கீழே வந்துருங்க, அவங்களுடைய இஷாராவை உங்களுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கிங்கிறாங்க. முதல் ஸ்டெப்பை தான். இந்த மாதிரி நல்ல ஷேഖமார்கள் கிடைக்கல, இல்லை வேறு வழி தெரியல அப்படின்னு சொன்னால் ஆலிம் உலமாக்களுடைய நசீகத்தை கேளுங்க, அதை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை திருத்துங்க. இல்லை உங்களுடைய குறைகளை சொல்ல கா சுட்டி காட்டக்கூடிய நண்பர்களை தேர்ந்தெடுங்க. இல்லை உங்களுடைய எதிரிகளுடைய நாவுலேருந்து உங்களை பற்றிய என்ன செய்தி வருதுன்னு பார்த்து அதை நீங்கள் திருத்திக்கிங்கிறா. அப்போ நமக்கு அல்லாஹு தாலா செஞ்ச பெரிய உபகாரம் நல்லடியாரோட சொஹபத். எத்தனையோ பேர் நல்லடியார்களை தேடி அலையிறாங்க, அவங்க கண்ணுக்கு அல்லாஹ் காட்டுறதில்லை, அல்லாஹ் அவர்களுக்கு மறைச்சி வச்சிருக்கான். அல்ல அவுலியாய் அவுலி அவுலியாவு தஹ்த கபாயி லா யாரிஃபுஹும் சிவாயி. அல்லாஹ் தாலா தன்னுடைய நல்லடியார்களை தன்னுடைய கக்கத்தில் மறைச்சி வச்சிருக்கான், தன்னுடைய போர்வைக்குள்ள. அவனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. இப்போ நமக்கு அல்லாஹ் காட்டி தரான்.
இது அல்லாஹ் செய்த பேருபகாரம். இது ஒவ்வொருத்தவங்க பார்க்குற கண்ணோட்டம் வேற, நம்ம எப்படி பார்க்குற கண்ணோட்டம் வேற. நாம ஜமாலி நாயத்தை எப்படி கண்ணோட்டம் பார்க்குறோம், நம்ம சுஜாதா எப்படி கண்ணோட்டத்தில் பார்க்குறோம். இது நமக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத். இது ரசூலுல்லாவையும் சஹாபாக்களுடைய கண்ணோட்டத்தில் பார்த்துருந்தா அபு ஜஹில் இஸ்லாம் ஆயிருப்பான், அவனும் முஸ்லீமாக இருப்பான். அவன் தன்னுடைய கண்ணோட்டத்தில் அவன் பார்த்தான், நஃப்ஸுடைய கண்ணோட்டத்தில் அவன் பார்த்தான். அதனால் இத்திபா செய்கிறதுக்கு அவர்களுக்கு பணிஞ்சு போகிறதுக்கு அவனுக்கு மனசு வரல. சஹாபாக்களுடைய கண்ணோட்டத்தில் அவன் பார்த்திருந்தால் அவன் அர்ப்பணமாக இருந்திருப்பான். அதே மாதிரி முரீதீன்களாகிய நாம் முரீத் என்ற கண்ணோட்டத்தில் நாம் பார்த்தா தான் ஷேகட்டை நாம் அர்ப்பணமாக முடியும். அவங்களுடைய தசர்ருஃப், அவங்களுடைய உத்தரவு, இது சரியாக வருமா சரியாக வராதா, இந்த டென்ஷன் நமக்கு தேவை. உத்தரவு கட்டுப்பட்டு செயல்பட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ நஃப்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹு தாலா அதை பக்குவப்படுத்தும் அவர்களுடைய பரக்காத்தினால. பொதுவாக இப்போ உள்ள காலங்களில் நினைக்கிறது என்னன்னா, அதாவது உலக விஷயங்களில் ஷேகுமார்கள்ட்ட சம்மந்தப்படுத்த தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு பெரும்பாலும் உலகம்லாம் தெரியாது. அதனால் மார்க்க ஞானங்கள் சம்மந்தமாக மட்டும் அவங்கள்ட்ட கேட்டுக்குவோம், மற்றபடி துனியா விஷயங்களை நாமளே ஒரு முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்னு நினைக்கிறதுனால ஷேகுமார்கள் விட்டுறாங்க. ஓ என்ன அதை மாதிரி அப்படி விட்டுறாங்க. யார் தன்னுடைய ஆதிக்கத்தில் வர்றாங்களோ அவங்களுக்கு அவங்க உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் அவங்க வெற்றி அடைஞ்சிட்டு தான் போகிறாங்க. அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் அது புரியும். எப்படி உங்களுக்கு தெரியும்? முன்னெல்லாம் அவங்க சொல்கிறாங்க, அதை பற்றி என்ன இருக்குது? அல்லாவுக்கு தெரியும்ல. அல்லாஹ் பார்க்குறான், நீ என்ன என்ன நோக்கத்திற்காக இவங்க கையை பிடிச்ச, என்ன நோக்கத்திற்காக இவங்கள்ட்ட இருந்த அப்படிங்கிறது. அல்லாஹ் நம்முடைய கல்வை பார்க்குறான். அதனால் அவன் நமக்கு ஷேக் மூலியமாக நம்முடைய காரியங்களை இஸ்லாஹ் செய்யும். அதனால் துனியாவே விஷயமா இருக்கட்டும், உஹ்ரவி விஷயமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இபாதத் தான். துனியாவுடைய விஷயம் தான் இபாதத்து. இப்போ உஹ்ரவி விஷயம் மட்டுமா இபாதத்து? சாப்பிட்றது குடிக்கிறது எல்லாம் இபாதத் தான். இப்போ இபாதத்துன்னு வந்தாலே நாம் ஆதிக்க யாருடைய ஆதிக்கத்தில் இருக்கோங்கிறது தான். ஷைத்தானுடைய ஆதிக்கத்தில் இருக்குமா? ஷைத்தான் நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் சொல்லித் தருவான். ஆனால் அது நோக்கம் வேற வேறையா இருக்கும். நல்ல விஷயங்களை செய்ய சொல்லுவான், எல்லாம் செய்வான். ஆனால் அவனுடைய நோக்கம் முழுக்க முழுக்க அது ரியாவின் பக்கம் கொண்டு போய் சேர்ப்பான், இல்லை உஜுப் கிபர் இந்த மாதிரியான விஷயங்களில் கொண்டு போய் சேர்த்து நம்முடைய அமலையும் செய்ய விட்டு வீணாக்கிட்டு போயிடும். ஆரிஃபீன்குடைய சோபத், நல்லுடைய நல்ல ஷேഖ்மாவுடைய சோபத் இருக்க, அவர்கள் செய்ய சொன்னால் அவங்க அதை பாதுகாப்பாங்க. அதில் ஷைத்தானுடைய சூழ்ச்சி இல்லாமல், அதில் ஒருவேளை அந்த சூழ்ச்சிகளில் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் இருந்தாலுமே அதை பாதுகாக்கிற பொறுப்பு அவர்கள்ட்ட இருக்கு. ஒரு மனுஷன் அதாவது நம்முடைய அதாவது நம்முடைய பொறுப்பு கரெக்டாக நாம் ஒப்படைச்சிட்டா பொறுப்பு ஏற்றுக்குவாங்க. ஒரு மனுஷன் டெல்லியில ஒரு ரொட்டி கடைக்காரன்ட்ட வந்து கேட்குறான், எனக்கு ரொட்டி கொடு. அவன் சொன்னால் காசை கொடு. பொதுவாக ரொட்டி கேட்டால் காசு கேட்பான் தானே. கேட்டான். அவன் சொன்னா இல்லை நான் என்கிட்டலாம் காசெல்லாம் கிடையாது, நீங்கள் ரொட்டியை கொடு. ஒரு ஃபக்கீர் ஒருத்தன்.
அப்போது திருப்பி திருப்பி அவன் ரொட்டி கேட்குறான், இவன் தரமாட்டான். அப்போ அவன் சொன்னா, நீ மரியாதையே கொடுத்துரு, இல்லைன்னா உன் கடையை திருப்பி போட்டுரு, உன் கடையை உல்டாவாக்கிடுவேன், திருப்பி போட்டுருவேங்கிறான். அவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஃபக்கீர் நீனு ரொட்டி கடையை திருப்பி போடுவேங்கிறிய முட்டாளா அப்படின்னு சிரிக்கிறான். அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாம் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த வழியா ஒரு வழியெல்லாம் சாஹிபே கஷ்ஃப் அவர் போறவர் பார்த்தாரு, என்ன நடக்குது, இந்த மாதிரி ரொட்டிக்கா ரொட்டி கேட்டால் தரலன்னு சொன்னதுக்காக அவன் கொடை கடையை திருப்பி போட்டுருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதை கண்டிச்சு அந்த ஆள் ஓடி போய் அவசரமாக ரொட்டியை கொடுப்பா அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக வாங்கி கொண்டு போய் அவர் கையில் ஒப்படைச்சிட்டான். என்ன நீ இது பெரிய இது மாதிரி இப்படிலாம் பண்ணுறியேன்னு சொல்லி அவரை கண்டிக்கிறார். அவர் தன்னுடைய ஜேபுலேருந்து காசு எடுத்து கொடுத்துட்டார். அவன் கேட்டான், ஏங்க ஒரு ஃபக்கீரு கடையை திருப்பி போட்டுருவான்னு பயமுறுத்துறான், அதுக்கு நீங்கள் போய் இவ்வளோ பண்ணுறீங்களே அப்படின்றாரு. முட்டாள் மாதிரி பேசாத, நான் அவனை பார்க்குறேன், அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை, அவன்கிட்ட ஏதாவது திறமை இருக்கா, இதை திருப்பி போடுற அளவுக்கு சக்தி இருக்கான்னு பார்த்தேன், அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. அவனுடைய ஷேகை பார்க்குறேன், அவனுடைய ஷேகலே ஒன்றுமே இல்லை. அவனுடைய ஷேகுடைய ஷேகை பார்க்குறேன், அவர் கையை வரைஞ்சிக்கிட்டு நிற்கிறாரு. வாடா பாத்திரம், என் பிள்ளைக்கு நீ ரொட்டி கொடுக்கல, கண்டிப்பாக நான் டெல்லியே திருப்பி போட்டுருவேன் நிற்கிறார் அவர். அதை பார்த்துட்டு தான் நான் ஓடி வந்தேங்கிறேன். அதனால ஷேக்மார்களுடைய ஆதிக்கத்தில் இருக்கும்போது நமக்கு கௌஸ் நாயகத்து வரைக்கும் நமக்கு தொடர்பு இருக்கு, ஹஜா ஹசன் பசரி ரஹமத்துல்லா அலி வரைக்கும் தொடர்பு இருக்கு, ஹசரத் அலி வரைக்கும் தொடர்பு இருக்கு. நாமெல்லாம் சாதாரண கையை பிடிக்கல, அந்த கைக்கு உள்ள மகிமை இருக்கு பாருங்க, அது எது வேணாலும் செய்யும். அதனால ஒரு முரீது ஏதாவது சொல்றான்னா மரியாதை பயந்துக்கிட்டு செயல்படுங்கிறாங்க. ஏன்னா அவனுடைய ஆதிக்கத்தில் அவன் பேசல. சில நேரத்துல அவன் அவன் ஷேகுடைய அந்த பின்பலத்துல பேசுவான். சில நேரத்துல பார்த்துருக்குமா இல்லையா? அதாவது பசங்க த தாய் தகப்பன் கூட இருக்கும்போது ஒரு மாதிரி இருப்பான். தகப்பனுடைய கையை பிடிச்சி நடக்கும்போது எல்லாரையும் ஒரு மாதிரி ஏளனமா பார்த்து நடப்பான். ஏன் தனியாக மாட்டினா பயப்படுவான். அப்போ ஏன் தகப்பன் ஏன் பின்னாடி இருக்கான், என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாதுங்கிற தைரியம் இருக்கு பாருங்க. அதே மாதிரி முரீதுக்கு தன்னுடைய ஷேகுடைய கை பின்னாடி இருக்குங்கிற தைரியம் வந்துச்சுன்னு சொன்னால் எல்லாத்தையும் சாதிச்சிருவான். எதையும் அவனால் செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால இறைநேசர்களுடைய சகவாசத்தின் அடிப்படையில் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வானையானால் அவனுடைய நஃப்ஸை விட்டு அவனுடைய பாதுகாப்பு அவனுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய, அதாவது இறைநேசருடைய பார்வையும் சரி, அவங்களுடைய அந்த பராமரிப்பும் சரி, வேற வித்தியாசமானது. பார்வையும் கூட சொல்லும் போது இன்னஹும் எல்நூறு பி நூறு இல்லா இத்தகு ஃபிராஷத்தல் மோமின், மோமினுடைய பார்வை பயந்துக்கு அவன் அல்லாஹ்வுடைய நூறை கொண்டு பார்க்கறான். ஜுனைதுல் பக்தாதி ரஹமத்துல்லா அலைகிட்ட ஒரு மஜூசி ஒரு ஆள் வந்தான். அவன் நல்ல அழகான லிபாஸ்லாம் மாட்டிக்கிட்டு, உள்ள அந்த பித்தளையில உள்ள சாமிக்கு போடுற அந்த சில இதெல்லாம் மாட்டிக்கிட்டு, மேலே நல்ல கோட்டுக்கிட்டுலாம் போ சட்டுக்கிட்டுலாம் போட்டுக்கிட்டு பார்ப்போம் இவர் அப்படின்னு அவங்கள சோதிக்கிறதுக்காக வந்தான். வந்த உடனே எஜமா கேட்டா, என்னப்பா என்ன விஷயம் நீங்க வந்திருக்கீங்க? சொன்னாங்க, இத்தகு ஃபிராஷத்தல் மோமின் இன்னும் எண்ணூறு பி நூறு இல்லான்னு வருது ரசூல்லா சொன்னதாக.
அது எப்படி அது அப்படின்னு அல்லாஹ்வுடைய நூறை கொண்டு எப்படி பார்க்குறாரு? எஜமா சொன்னாங்க, முதல்ல நீ கழுத்தில் இருக்கிறதெல்லாம் கழட்டு, மேலே கோட்டுக்கிட்டுலாம் போட்டிருக்கான், முதல்ல கழுத்தில் இருக்கிறதெல்லாம் கழட்டு, நெருப்பு வணங்கதை விடு, குஃபுரு ஷிர்கெல்லாம் விடு, அல்லாஹின் பக்கம் ஈமான் வா, இதுதான் எனக்கு மோமினுடைய பார்வைன்ட்டாங்க. காலில் விழுந்துட்டான். நான் உள்ள மாட்டிருக்கிறது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு? அப்போ மோமினுடைய பார்வை இருக்க அது அல்லாஹுடைய நூறை கொண்டு பார்க்கறதுனால அவன் கல்பு வரைக்கும் போகுது. அவன் வெளியில இருக்கிற அந்த செயினை பார்க்கறான், உள்ள இருக்கிற கல்பு வரைக்கும் அவங்க பார்க்கறாங்கிறது நமக்கு விளங்க முடியாது. அது மோமினான அடியார்களுடைய, நல்லடியார்களுடைய, இறைநேசர்களுடைய பார்வை அல்லாஹுடைய நூறை கொண்டு இருக்கிறதுனால அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் காட்டுவான். அப்போ நான் அதனால தான் பெரும்பாலும் சொல்லுவாங்க, ஷேഖுடைய வாசலுக்கு வரும்போது அல்லாட்ட கேட்கணுமா, யாரெல்லாம் நான் எவ்வளோ பாவம் செஞ்சிருக்கேன்ல, இந்த பாவத்தை என் ஷேഖு கண்ணில் காட்டிடாதல்ல, ஏன்னா இதான் ஹிதாயத் செய்யறதுக்காக நீ இந்த உறவை நீ ஏற்படுத்தின, என் மேலே என்னுடைய பாவத்தின் காரணத்தினால் அவர் என்னை வெறுத்துட்டாருன்னு சொன்னாக்கா என்னுடைய ஹிதாயத்து வீணா போயிடும், அதனால என் பாவத்தை அவர் கண்ணு முன்னாடி மறைச்சிடலான்னு கேட்டுட்டு உள்ள வரணுமா முரீது. இப்போ ஷேக் இடத்துல நாம நடந்துக்கிற முறை இருக்கு பாருங்க, அந்த தவாலு, அந்த பணிவு, இதுதான் ஒரு மனுஷனை உயர்த்தும். நாம இபாதத்துக்களை நம்ம செய்யறோம் நிறைய அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு, அல்ஹம்துலில்லாஹ். அந்த இபாதத்துல என்ன வருதுங்கிறத கடைசியில முடிவு என்ன, நம்ம கல்பை நாம நோண்டி பார்த்தா செக் பண்ணா தெரிஞ்சிடும் என்ன நோக்கத்துக்காக நாம செயல்படுறோம், ஏன் நாம தஹஜ்ஜத் தொழுகிறோம், ஏன் நாம தஸ்பீஹாத் ஓதுறோம், ஏன் நாம திக்ர் ஃபிக்ர் செய்கிறோம், நம்முடைய நோக்கம் என்ன, ஏன் இதுல இவ்வளவு இஜ்திஹாத் செய்கிறோம், கொஞ்சம் அலசி பார்த்தோம்னா எல்லாமே நஃப்ஸா இருக்கும். மறுபடியும் ஷேഖுடைய உத்தரவு அடிப்படையில் செஞ்சிட்டேன் நான், எனக்கு தெரியாது, ஷேഖு சொன்னாங்க அல்லாஹுல்லா திக்ர் சொன்னாங்க, நான் அதனால செய்கிறேன். அதுல அப்படி ஷேഖுடைய உத்தரவின் அடிப்படையில் செஞ்சிட்டோம்னு சொன்னா அது நஃப்ஸ் இருந்தாலும் அல்லாஹ் பாதுகாப்பு, ஏன்னா இவன் இவன் விருப்பத்துக்கு செய்யல. அதனாலதான் ஷேഖு சொல்லி கொடுத்த அவுராதுகளை கரெக்டாக செய்யணும். அதை விட அதிகமாக செய்யறதுக்கு அனுமதி இருந்தாதான், அதை விட குறைக்கவும் கூடாது. நாமளா அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, அந்த அலிஞ்ச பயன் செஞ்சார் இந்த அலிஞ்ச பயன் செஞ்சார், அதை ஓதுங்க இதை ஓதுங்க, செல்வம் கொலிக்கும் வருவோம், நாமளா இஷ்டத்துக்கு ஆரம்பிக்கவும் கூடாது. முரீதுக்கு அது அழகும் இல்லை. ஷேഖுடைய உத்தரவு என்னவோ அதை மட்டும்தான் அதை செஞ்சுட்டு, அதாவது ஃபரதுக்கு பிறகு, வாஜிபுக்கு பிறகு, சுன்னத்து அக்கதாவுக்கு பிறகு, ஷேഖு சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு தான் முஸ்தஹபாத்துகள், அதுக்கு பிறகுதான் நஃபீலான வணக்கங்கள்ல ஈடுபடும். ஷேഖுடைய உத்தரவின் அடிப்படையில் செயல்படும் போது நம்முடைய கல்பு, நம்ம நஃப்ஸு அல்லாஹ் தாலாவிடத்துல சுத்தப்படுத்தப்படும். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ ஷேഖுடைய பார்வையில ஒரு மனிதன் வாழ்றான்னு சொன்னா, அவன் ஒரு ஷேഖுடைய அரவணைப்பில் இருக்கிறான்னு சொன்னா அவனுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் கிடைக்குதுங்கிறது பலவிதமான வலிமார்களுடைய கருத்து. அது அதுதான் உண்மையும் கூட. அல்லாஹ் தாலா நமக்கு கிடைச்ச அந்த ஞாபகத்தை நாம மதிச்சாகணும். இது இதுல அதிகமா நாம இந்த நிழல்ல நாம இருந்தாகணும். ஷேഖுடைய நிழல்ல இருக்கிறது இருக்க அது நம்முடைய பக்குவ, நம்மளை பக்குவப்படுத்துவதற்கு அது காரணம் அமையும்.
அவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல எந்த வேலையை கொடுத்து எதை வச்சு இதை சுத்தப்படுத்தலாம். அப்படிதான் ஷேக்மார் செய்வாங்க. நம்மளை வேலை வாங்கலுங்கிறது ஷேக்மார்களுக்குன்னு அவசியமா இல்லையே. அவங்க தசர்ருஃப்ல கொண்டு வர்றது ஏன் ஆதிக்கத்திற்கு கீழே இருக்காரப்பேன்னு காமிக்கிறதுக்காக. அவங்க அவங்க ஷேக்குடைய ஆதிக்கத்துல அவங்க எதை செஞ்சாலும் அல்லாஹ் ரசூலுடைய விருப்பத்துக்காக செயல்படுறதுனால அவங்க ஒரு மனிதனை ஆதிக்கத்துல எடுக்கிறாங்கன்னா அதுவும் அல்லாஹ்வுக்காக தான் இருக்கும். தன் நஃப்ஸுக்காக அவங்க செயல்ப செயல்படுத்த மாட்டாங்க. அப்ப ஷேக்குடைய அந்த உத்தரவின் பேர்ல, அவங்களுடைய அந்த ஆதிக்கத்தின் பேர்ல, அவங்களுடைய இஷாராவின் பேர்ல அவங்க நம்முடைய செயல்களை மாற்றிக்கொள்வது இருக்குது இல்லையா, அது நம்முடைய எல்லா விதமான ஈடேற்றத்துக்கும் அது காரணமாக அமையும். பாயிசித் பிஸ்தாமி ரஹமத்துல்லா அலைஹி அவங்ககிட்ட ஒரு மனிதர் கேட்கிறாரு, எஜமானே, அல்லாஹ் இடத்துல ஒரு மனிதன் மிக நெருக்கத்தை அடையணும், ஆனா உங்களை மாதிரி இஜ்திஹாதெல்லாம் என்னால செய்ய முடியாது, அந்த மாதிரி நிறைய ரியாலாத் பயிற்சிகள்லாம் எங்களால் செய்ய முடியாது, சுருக்கமான இருக்கணும், நீ அதாவது சுரு குறுக்கு வழி ஏதாவது இருக்காங்கிற மாதிரி கேட்கிறாரு. அப்போ பொதுவாக மனிதனுடைய இயல்பா தானே சோம்பேறித்தனத்தினால. அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு புரியுது, உண்மையிலேயே இப்போ உள்ள காலங்கள் அப்படி தானே இருக்கு, ரியாலாத் ப இது செய்கிறது, இஜ்திஹாத் செய்கிறது, தனிமையில் இருக்கிறது, பத்தினித்தனத்தோடு இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் சிரமமான காரியம் தான், விடமாட்டா சைத்தான். அதனால அவங்க சொன்னாங்க, இல்லைப்பா, அதாவது அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் அவனுடைய தன்னுடைய நேசர்களுடைய கல்வை பார்த்துக்கிட்டே இருக்கிறான், பல தடவை பார்க்குறான், ஒரு நாளைக்கு எழுபது தடவை பார்க்குறான். அதனால அந்த கல்புல இடம் பிடிக்கிறதுக்கு நீ முயற்சி செய், அந்த கல்புல மொஹப்பத்தோடு அவங்களுக்கு மஹபூபா நீ போ. ஷேகு அதாவது ஒரு வலியெல்லாம் உன்னை நேசிக்கிறாருன்னு சொன்னா அந்த வலியுல்லாவுடைய கல்பை அல்லாஹ் பார்க்கும்போது ஒன்னு அவனே நேசிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அல்லாஹுடைய நேசத்தை இலகுவாக பெறுவதற்கு ஷே வலிமார்களுடைய உள்ளத்தில் இடம் பிடிப்பது இதுதான் மிக முக்கியமான ஒன்று. அது இருந்தா நீ சீக்கிரம் நீ அல்லாஹ் இடத்துல மக்பூல் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்முடைய நமக்கு கிடைச்ச நியாமத், நல்லடியாருடைய சொஹபத், அவர்களுடைய கல்வியில் இடம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு, இது அல்லாஹ் கொடுத்த நியாமத் இது. மற்றபடி நாம எந்த அமலை கொண்டு நாம எந்த நம்முடைய செயல்களை கொண்டு நாம முன்னேற முடியுமானா அது ஆச்சரியம் தான். ஏன்னா நம்முடைய அமல்களில் எவ்வளவு குறைகள் இருக்குன்னு நாம பார்க்குறோம். அபு யூசுப் ரஹமத்துல்லா அலைகிட்ட ஒரு மனிதர் வந்து மசாயில் கேட்டார், எஜமானே நான் ஆப்பிள் வாங்கின ஒரு கூடை மேலே பூரா நல்ல ஆப்பிளாக இருக்கு, உள்ள பூரா வீணா போயிருக்கு. இப்போ இந்த ஆப்பிளை நான் நல்ல ஆப்பிள்லாம் எடுத்துக்கிட்டு கெட்ட ஆப்பிள்லாம் திருப்பி ஒப்படைச்சிடலாமான்னு கேட்டார். இப்போ அவங்க சொன்னாங்க, இல்லைப்பா, எடுத்தா நீ மொத்தமாக தான் எடுத்தாங்க, இல்லைன்னா மொத்தமாக ரிட்டர்ன் பண்ணிட்டு கொடுத்துரு. நீ நல்லதை எடுத்துக்கிட்டு க வீணா போனதை கொடுக்கறது உனக்கு ஜாயிஸ் இல்லைப்பா, எடுத்தா மொத்தமாக எடுத்துக்க, இல்லைன்னா மொத்தமாக திருப்பி கொடுத்துரு சொல்லிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்து கீழே விழுந்தா. சொன்ன இடத்துல மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. யார்? அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதுக்கு பிறகு மக்கள் எல்லாம் அவங்கள சரி பண்ணி மறுபடியும் எழுந்து உட்கார்ந்தோன்னு என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னா கண்ணுலேயும் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கு.
ஏன் இப்படி நீங்க என்னாச்சு, இந்த மசாயில் தானே கேட்டாரு. இல்லை, இந்த மசாயிலை வச்சு அல்லாஹ் எனக்கு விளங்க வச்சான். நாளைக்கு நபி அவர்கள் தன்னுடைய உம்மத்தை அல்லா இடத்து காமிக்கும் போது சில பேர் நல்லவங்க இருப்பாங்க, பெரும்பாலான பாவிகள் இருப்பாங்க. அப்ப இந்த மசாயில் படி எடுத்தா ஃபுல்லா எடுத்துக்கணும், இல்லைன்னா எடுத்து திருப்பி கொடுத்துடணும். அல்லா இடத்துல நம்மளுடைய இந்த உம்மத்தை ரசூலுல்லாஹ் ஒப்படைக்கும் போது யாரெல்லாம் பாடுறப்பே கொஞ்சம் தான் நல்லவர்கள் இருக்கிறாங்க, பாவிகள் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் கபூல் செஞ்சுக்குவான் தானே, அதை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன், அதுல அந்த கைஃபியாத்துல நான் கீழே விழுந்துட்டேன்னு சொன்னேன். அப்ப பொதுவாகவே அப்படிதான் ஷேக்மார்கள் நம்மளை நம்மளை காமிப்பாங்க எல்லா இடத்துல. அவங்க ஷேக் இடத்துல ஒப்படைப்பாங்க, பாரு என்னுடைய முரீதுகள் இவ்வளவு பேர் இதா இருக்கிறாங்க, பரவாயில்ல கொண்டா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் இடத்துல சமர்ப்பிக்கிற அந்த முறை இருக்கு, அந்த அழகே அழகு தான். அதனால நமக்கு கிடைச்ச அந்த ஞாபகத்துகள், நமக்கு கிடைச்ச அந்த வாய்ப்புகள், நமக்கு கிடைச்ச அந்த தாலீமாத்துகள் அடிப்படையில நாம கொஞ்சம் கவனம் செலுத்தி ஆகணும், அதுல சிந்திச்சாகணும். நமக்கு கிடைக்கிற எல்லா ஞாபகத்தும் என் ஷேഖுடைய ஃபைசான்னு விளங்கணும். அதுதான். அப்படி இருந்தோம் ஷேഖுடைய ஃபைசான்னு நினைச்சோம், அல்லாஹ் தஆலா அது கேள்வி கேட்க மாட்டான். ரசூலுடைய சதக்கான்னு நினைச்சோம், அல்லாஹ் அது கேள்வி கேட்க மாட்டான். சக்கா கூட அடிக்கடி சொல்லுவாங்க, சரி ரசூலுடைய சதக்கான்னு விளங்குனே உன்னை கேள்வி கேட்க மாட்டான் அல்லாஹ். உன் திறமையில சம்பாரிச்சுதான் நீ நினைச்சே அல்லாஹ் உன்ட்ட கேள்வி கேட்பான். இப்ப ரசூலுடைய சதக்கா அது. அப்ப ரசூலுல்லா தான் எல்லாத்தையும் பங்கு வைக்கிறாங்க. இந்த தடவை இதுக்கு ஹைதராபாத் போயிருக்கும் போது கூட சர்க்கார் நமக்கு ஞாபகப்படுத்தினாங்க, அல்லாஹு மோத்தி அனல் காசிம், அல்லாஹ் கொடுக்குறான் நான் பங்கு வைக்கிறேன். இப்ப பெரும்பாலான மக்கள் என்ன சொல்றாங்க, கிதாப்ல கூட அதை எழுதும் போது ஹாஷியால எழுதும் போது கூட இல்மு ஃபஹமுன்னு வைக்கிறாங்க. அதாவது ஏன் அப்படி எழுதுனாங்கன்னு கொஞ்சம் கவலையா கூட இருந்துச்சு. அதாவது இல்முங்கிறது இருக்க ரிசுக்குல ஆக உயர்ந்த ரிசுக்கு அதுதான். சாதாரண காசு பணம் எல்லாம் அல்லாஹ் தாலா காஃபின்னு கொடுத்துருவான் அல்லாஹ். இல்மு அப்படி இல்லை, தான் விரும்புறவர்களுக்கு தான் அல்லாஹ் கொடுக்கும். அப்ப அப்பேற்பட்ட இல்ம கூட நபி அவர்கள் பங்கு வைக்கும் போது சாதாரண நியாமத்துக்களை பங்கு வைக்க முடியாதா ரசூலுல்லாவால? இப்ப சர்க்கார் சொல்லும் போது சொன்னாங்க, அல்லாஹ்வையே ரசூலுல்லா கொடுக்கும் போது மஹ்லூக்க ரசூலுல்லா கொடுக்க முடியாதா என்ன? அப்ப எல்லாமே ரசூலுல்லா தான் பங்கு வைக்கிறாங்க. கொடுக்கறது அல்லாஹ் என்ன கொடுக்குறானோ அதெல்லாம் பங்கு வைக்கிறது. இப்ப அல்லாஹ் ரிசுக் கொடுக்குறான், ரசூலுல்லா தான் பங்கு வைக்கிறாங்க. எது கொடுத்தாலும் பங்கு வைக்கிறது ரசூலுல்லா. அதனால தான் இந்த பங்கு வைத்ததுல நாம பொருந்திக்கலன்னா அல்லாஹ் கோவம் வருது. ஏன் வச்சது பங்கு வச்சது ஏன் ரசூல் இல்ல, உன்னுடைய நிலைமை பார்த்துல வச்சாங்க, அதனால நீ எல்லா இடத்துல நீ கபூல் செஞ்சுக்கணும், அதை பொருந்திக்கணும்னு நல்லா விரும்புறான். ஒரு இடையில கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு பெண்மணி சொல்றான் ரசூலுல்லாவை பத்தி. ரசூலுல்லா கிட்ட ஒரு சில பொருட்கள் வந்துச்சு, அந்த பொருட்களை பங்கு வைக்கும் போது ஒரு சஹாபிட்ட கொடுத்து பங்கு வைக்க சொல்றாங்க. அப்ப அந்த சஹாபி கேட்கிறாரு, யார சொல்லலாம் இது நீங்க பங்கு வைக்கிற மாதிரி பங்கு வைக்கவா இல்ல அல்லாஹ் பங்கு வைக்கிற மாதிரி பங்கு வைக்கவான்னு? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் பங்கு வைக்கிற மாதிரி வை. எல்லாரும் கரெக்டா பங்கு போட்டு கொடுத்துட்டாரு. ஆளுக்கு ரெண்டு தான், ஆளுக்கு ரெண்டு, ஆளுக்கு மூணு, ஆளுக்கு மூணு இப்படி. மறுபடியும் சில பொருட்கள் வருது, மறுபடியும் ரசூலுல்லாட்ட கேட்கிறாரு, யார சொல்லலாம் நீங்க பங்கு வைக்கிற மாதிரி பங்கு வைக்கவா இல்ல அல்லாஹ் பங்கு வைக்கிற மாதிரி பங்கு வைக்கவா? நான் பங்கு வைக்கிற மாதிரி பங்கு வைன்னு சொல்லி.
அதே மாதிரி கொடுக்குறாரு. மூணாவது தடவை வரும்போது சஹாபாக்கள் சில பேர் சொல்றாங்க, யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் நீங்க பங்கு வைக்கிற மாதிரி பங்கு வைக்கிறாரு, அல்லாஹ் பங்கு வைக்கிற மாதிரி பங்கு வைக்க சொல்லுங்க இந்த தடவை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படின்னா இவருக்கு நாலு கொடு, இவருக்கு அஞ்சு கொடு, இவருக்கு பத்து கொடு, இவருக்கு ஒண்ணு கொடு, அவருக்கு கொடுக்காத, அவருக்கு நிறைய கொடு, இப்படியாக ப- பங்கிடப்படுது. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்களா, யார ரசூலுல்லாஹ் இது என்ன இது, நீங்க பங்கு வைக்கும் போது எல்லாருக்கும் சமமா கொடுத்தீங்க, அல்லாஹ் பங்கு வைக்கிற மாதிரி வச்சா இப்படி பங்கு வைக்கிறீங்களே, என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய நோ நான் நான் அதாவது சுக்குரு செய்யணும், அல்லாஹ்ட்ட சபர் செய்யணும், இஸ்திக்ஃபார் செய்யணும், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய சுன்னத். அதனால நிறைய கொடுத்தவன் கொண்டு போய் ஏ ஏழ்மையில இருக்கான அவனுக்கு கொண்டு போய் கொடுத்தாகணும், கம்மியா கொடுத்துருக்கிறவன் சபர் செஞ்சாகணும், ஒண்ணுமே கொடுக்காம உட்காந்துருக்கணும் கொண்டு வந்து தர வரைக்கும். இது எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இதுல நிறைய சோதனைகள் இருக்கும். அதுக்காக தான் நான் பங்கு வைக்கிற மாதிரி வச்சேன்னு சொன்னாங்களா ரசூலுல்லாஹ். பாருங்க, அல்லாஹ் தாலா நமக்கு ஏன் கூட கொடுக்குறான் குறைச்சி கொடுக்குறான், இதெல்லாம் காரணம் இருக்கும். ஏன் அல்லாஹ் கொடுக்குறான், எதுக்கு அல்லாஹ் கொடுக்கல, இதை நம்ம ஆராய்ச்சி செஞ்சு நம்ம ஒன்றும் பெருசா தெரிஞ்சுக்க போறது இல்லை. நம்முடைய ஹக்கீகத்தை அவன் விளங்குனது அவன் நம்ம எப்படி எதை கொடு கொடுத்தா நம்ம எப்படி இருப்போம், கொடுக்கலன்னா எப்படி இருப்போம். அல்லாஹ் சொல்லும் போதே வலவு பசத் அல்லாஹ் ரிஸ்க லிபாதிஹி லபகௌ ஃபில் அர்த், பூமியில அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் தாலா ரிஸ்கை விஸ்தீர்ணமாக்கிட்டா பூமியில அழிச்சாட்டி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அழிச்சாட்டி செய்யாம நம்மளை காப்பாத்துறான்னு அதுக்கு நம்ம சுக்குர் செஞ்சாகணுமா இல்லையா? ஆஹ் அதனால நமக்கு அல்லாஹ் எது கொடுத்தாலும் அதுதான் ஹைர், எது நமக்கு கிடைக்கலையோ அதுதான் ஹைர் நமக்கு. அது நமக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய நியாமத்து அது. இந்த அடிப்படையில் நாம விளங்கும் போது தான் நம்முடைய கல்பு சமாதானம். இல்லைன்னா நமக்கு பத்தல, அது செய்யல, வரல, போல, எனக்கு ஏன் இப்படி, எனக்கு ஏன் இப்படி, இதே கவலையிலேயே நம்ம காலம் ஓடிக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் தாலா இந்த இறைநேசருடைய பரக்காத்தின் காரணத்தினால் நம்முடைய கல்புகளை அல்லாஹ் பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் தாலா நம்மை இதே நிலையில் காலமெல்லாம் இருக்க தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.